செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பை எளிதாக்கும் AI தொழில்நுட்பம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, மதுரை பெங்களூரு vandebharat ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டதற்கு மக்களின் வரவேற்பு குறித்து மதுரை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சேலம் மாவட்டத்தில் முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பை எளிமையாக்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்கிறார் அவ்வை மூதாட்டி. கற்றது கணினி அளவு, கல்லாதது செயற்கை நுண்ணறிவு அளவு என்கிறது நவீன அறிவியல். தாயுமானவர் குறிப்பிட்டபடி அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த இறையருளைப் போல இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் பற்றி பரவ தொடங்கிவிட்டது. இதனை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திடும் வகையில் மத்திய அரசின் பல்கலைக்கழக மானியக்குழு உதவியுடன் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இயங்கும் மகளிரியல் மையம் சார்பில் சர்வதேச கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. மகளிரியல் மைய இயக்குனர் பேராசிரியர் நாஸ்னி தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கினை துணைவேந்தர் நிர்வாகக்குழு உறுப்பினர் ஜெயந்தி தொடங்கி வைத்தார். இதனையடுத்து முனைவர் பட்ட ஆராய்ச்சியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆய்வின் தரத்தை மேம்படுத்துவது குறித்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆராய்ச்சி மேற்கொண்டு வரும் மகளிர் ஆய்வாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. குறைந்தபட்சம் 3 முதல் 7 வருடம் வரை என நீடிக்கும் முனைவர் பட்ட ஆராய்ச்சியில் அதன் பொருண்மைக்கேற்ப ஆய்வின் தளம் விரிவடைகிறது. குறிப்பாக ஆய்வு பொருண்மையின் அடிப்படையில் தரவுகளை சேகரிப்பதற்கும் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் ஆய்வு முடிவுகளை உருவாக்குவதிலும் ஆண்டுக்கணக்கில் நேரம் தேவைப்பட்டு வந்தது. ஆனால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தரவுகளை தேடி உலகின் பல பகுதிகளுக்கும் செல்ல வேண்டிய நிலையை மாற்றி முனைவர் பட்ட ஆராய்ச்சியை எளிமைப்படுத்திவிட்டதாக கூறுகிறார் ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் பல்கலைக்கழக பேராசிரியர் அன்பு பழம் தாளமுத்து.
AI வந்து ஒரு ஆராய்ச்சி மாணவருக்கு முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா விதத்திலையும் உபயோகிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆராய்ச்சி வந்து மிக எளிமையாக்குங்க. நமக்கு வந்து தெரியாத, நம்ம மேனுவலாக தேடி கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறதுனால உலக அளவில் என்னென்ன நடந்திருக்குன்ற இதெல்லாம் வந்து தெளிவாக நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
இந்தியா போன்ற மனித வளம் நிறைந்த பகுதியில் முனைவர் பட்ட ஆராய்ச்சிக்கான தரவு தேடலை செயற்கை நுண்ணறிவு எளிமையாக்கிவிட்ட நிலையில் புதிய தலைப்புகளில் ஆய்வுகளை மேற்கொள்ள பலர் முன்வருவார்கள் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் கல்லூரி கல்வி இயக்ககத்தின் முன்னாள் இணை இயக்குனர் பேராசிரியர் ராவணன்.
இப்போ ஆல் ஓவர் வேர்ல்டில் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் டெக்னிக்ஸ் வந்து அதெல்லாம் வந்து இப்போ இந்தியாவில் வந்து கொண்டு வர போகிறாங்க, இன்னும் தமிழ்நாட்டில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ யூஸ் பண்ணும்போது நம்ம எல்லாமே சிம்பிளாகிடும். எல்லா ஃபீல்டையும் வந்து டெவலப்மெண்ட் ஆகிறது நிறைய சான்ஸ் இருக்குதுங்க.
உயர்கல்வியின் உச்சபட்ச படிப்புகளில் ஒன்றான முனைவர் பட்ட ஆராய்ச்சி ஒருவரின் வாழ்நாள் கனவாக இருக்கிறது. இதற்காக ஆண்டுக்கணக்கில் உழைப்பை கொட்டி மெனக்கெடும் மாணவ மாணவியரின் உழைப்பை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சுலபமாக்கி இருக்கிறது.
எனினும் செயற்கை நுண்ணறிவே உதவி புரிந்தாலும் ஆய்வின் தரத்தில்தான் ஆய்வாளரின் மதிப்பும் அடங்கியிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
தருமபுரி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் தொப்பையாறு அணை பகுதியில் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் வடகிழக்கு பருவமழையொட்டி மழை வெள்ள காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய மீட்பு நடவடிக்கைகள் குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது.
இந்த ஒத்திகை பயிற்சியில் நாங்கள் எந்த விதமான பேரிடர்களிலிருந்தும் மீட்பதற்கு தயாராக உள்ளோம். நாம் இந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம். எல்லா விதமான பேரிடர் காலங்களிலும் மனிதர்கள் மட்டுமல்லாது வளர்ப்பு பிராணிகள், செல்ல பிராணிகளை கூட மீட்கக்கூடிய அளவுக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை பொதுமக்களுக்கும் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நம்முடைய பாதுகாப்பு தருமபுரி மாவட்டத்துடைய தீயணைப்புத்துறை பொதுமக்களுடைய நண்பன், உங்களுக்கு அனைத்து விதத்திலும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தீயணைப்புத்துறை என்பதை நாம் மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறக்கூடிய ஒரு நல்ல தருணங்களை வருங்காலங்களில் ஏற்படுத்துமாறு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி கவிதா,
ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கிறது. இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப தீயணைப்புத்துறை நம்ம வர்றப்போ மட்டும்தான் இது பண்ண முடியும். ஆனா இங்கேயே வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கான்செப்ட் வச்சிருக்கோம். அது என்னன்னா, இப்ப விழுந்துட்டாரு அப்படின்னா நம்ம அங்கிருந்து வரங்காட்டி டைம் ஆயிரும். அதனால நம்ம ட்ரெயின் பண்றது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. நம்மளே வந்து அவங்கள காப்பாத்தணும் அப்படிங்கறது டைம் எடுத்துரும். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். இங்க லோக்கல்ல என்ன இன்சிடென்ட் இருக்குதோ அதை வந்து உடனடியா தகவல் தெரிவிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்னு சில பேர் போட்டிருக்கோம். அவங்க கூட நீங்க வந்து கான்டாக்ட்ல இருக்கணும் எல்லா தீயணைப்பு வீரர்களுமே. அப்படி இருந்தீங்கன்னா தான் ஏதாவது இன்சிடென்ட் நடந்ததுன்னா அவர் டக்குன்னு தகவல் தெரிவிச்சாருன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார இல்ல கோல்டன் அவருக்குள்ளார வந்து நம்ம அவங்க உயிரை வந்து காப்பாத்திரலாம். அதனால வந்து அவங்களும் இன்னும் நிறைய பேரை இந்த பொதுமக்கள் இங்க யார் இருக்காங்களோ ஆர்வம் உள்ளவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் இன்னும் நிறைய ஆர்டிஓ வந்து சேர்த்துக்கலாம்.
மேலும் இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகளை செய்திருந்த மாவட்ட தீயணைப்பு அலுவலர் செல்வி ப அம்பிகா தெரிவிக்கையில்,
நீர்நிலைகளில் சிக்கிக் கொண்டவர்களை எவ்வாறு மீட்பது என்பது குறித்த பல்வேறு வகையான மீட்பு பயிற்சிகள் இங்கு நடைபெற்றது. முதலாவதாக ரோப் லான்ச்சர் மூலம் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு கயிறு அனுப்பப்பட்டு எப்படி பாதிக்கப்பட்ட மக்களை கயிறு மூலம் மீட்பது என்பது குறித்த செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. இது குறித்து பொதுமக்களும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் எங்களுக்கு தீயணைப்புத் துறையினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.
மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டது மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
அதிநவீன வசதிகள், மேம்பட்ட பாதுகாப்பு தொழில்நுட்பம் என்பன உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை தன்னுள் கொண்டு மதுரையை மையப்படுத்தி தென் மாவட்டங்களில் வலம் வரும் வந்தே பாரத் ரயில்கள் ரயில் பயணிகளிடையே பெரும் ஆதரவை பெற்று வருகின்றன.
பிரதமரின் இந்திய சுயசார்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் சென்னை பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலையில் தயாராகும் சிறப்பினை கொண்ட வந்தே பாரத் ரயில்களில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள பயணிகளின் வசதிக்காக மதுரையை மையப்படுத்தி 3 வந்தே பாரத் ரயில்களை மக்களின் பேராதரவோடு தெற்கு ரயில்வே இயக்கி வருகிறது. இந்நிலையில் பயணிகளின் அதிகப்படியான கோரிக்கையை ஏற்று மதுரை பெங்களூரு இடையே இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இன்று முதல் இணைக்கப்பட்டுள்ளது. 7 சேர் கார் மற்றும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் என மொத்தம் 8 பெட்டிகளுடன் இயங்கி வந்த இந்த வந்தே பாரத் ரயில் இன்று முதல் 14 சேர் கார் மற்றும் 2 எக்ஸிகியூட்டிவ் வகுப்பு பெட்டிகள் என மொத்தம் 16 பெட்டிகளுடன் இன்று முதல் இயக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் ரயில் பயணிகளிடையே பெரும் ஆதரவை பெற்று வலம் வரும் வந்தே பாரத் ரயில்களில் மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் இடையே இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்பது பயணிகளுக்கு பெரும் வசதியை ஏற்படுத்தும் என்பதால் இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருப்பதுடன் ரயில்வே துறையின் இந்த நடவடிக்கைக்கு பயணிகள் தங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் விநாயகம். பெங்களூர் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறேன் நான். வந்தே பாரத் ட்ரெயின் பொதுமக்களுக்கு நல்ல வசதியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா பெட்டிகள்லாம் இணைச்சது மக்களுக்கு நல்ல ஒரு சேவை.
ஒரு ஃப்ளைட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இதனுடைய ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது நிச்சயம் வந்து வரவேற்கத்தக்கது. இது பிற்காலத்தில் நல்லா வளரக்கூடிய ஒரு செக்ஷன் தான் இந்த வந்தே பாரத் ட்ரெயின். எல்லா இடத்துலையும் வந்து டே ட்ரெயினாக இருந்தாலும் சரி, நைட் ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இந்த ஃபெசிலிட்டி வந்து மேலே மேலே அப்கிரேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கிறது மக்களுக்கான ஒரு பெஞ்ச் மார்க் வந்து கிரியேட் பண்ணும் கண்டிப்பாக. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமரின் சூரிய சக்தி இல்ல திட்டம் மற்றும் விவசாயிகளுக்கான சூரிய மின்சக்தி திட்டம் நாட்டு மக்களை மின் உற்பத்தியாளர்களாக உருவாக்கியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் நலனில் அக்கறை கொண்டுள்ள மத்திய அரசு புற்றுநோய் சிகிச்சைக்கான மருந்துகள் மீதான GST வரியை ரத்து செய்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் நாட்டின் பாரம்பரிய மருத்துவ முறைகளான யோகா மற்றும் ஆயுர்வேதம் உலக அளவில் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாக ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் ஊரகப் பகுதிகளில் உள்ள 15 கோடிக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.